الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால் அன்புக்குரிய சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய அருளால் நீண்ட ஒரு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை நேரடியாக சந்திக்க கிடைத்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இந்த சந்திப்பை பயனுள்ள சந்திப்பாக ஆக்கி அருள்வானாக. தொடராக நீங்கள் மன்ஹஜ் ஸலஃப் சம்பந்தமாக பார்த்து வருகிறீர்கள் என்கிற தகவலை மௌலவி அவர்கள் குறிப்பிட்டார்கள். உண்மையில் இந்த மன்ஹஜு ஸலஃப் அல்லது ஒரு மன்ஹஜினுடைய தேவை என்ன என்பதை நாம் அவசியம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் தொழக்கூடிய தொழுகையிலே சூரத்துல் ஃபாத்திகாவை ஓதுகிறோம். அந்த சூரத்துல் ஃபாத்திகாவிலே நாங்கள் அல்லாஹ்விடத்திலே இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக என்று சொல்லிவிட்டு அந்த நேரான வழிக்கு நாங்கள் ஒரு வலைவிளக்கத்தை அல்லாஹ் தஆலாவை எங்களுக்கு சொல்லி காட்டுகிறார். சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், யாருக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்களுடைய பாதை என்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு சொல்லி தருகிறார். அப்படி என்றால் நாம் பின்பற்றுகிற மார்க்கம் அல்லாஹ்வுடைய அருள் புரியப்பட்டவர்களுடைய வழிமுறையில இருக்கணும் என்கிற விஷயம் எங்களுக்கு சொல்லி தரப்படுகிறது. இந்த அடிப்படையில் தான் அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்கள் என்பதிலே சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் சஹாபாக்கள். எங்களுக்கு சஹாபாக்கள் விஷயத்திலே அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ்வால் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்கள் என்பதிலே எங்களுக்கு சந்தேகம் கிடையாது. அல்லாஹு தஆலா அவர்களை குறிப்பிட்டு மூமின்கள் என்று குர்ஆனிலே பல இடங்களிலே பேசியிருக்கிறார். அவர்களுடைய இஹ்லாஸை பற்றி குர்ஆனில் சொல்லிக்கிறார். அலிம மாஃபி குலூபிஹிம், அவருடைய உள்ளத்தில் என்ன இருந்தது என்பதை அல்லாஹ் அறிந்தான் என்கிறது அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லியிருக்கிறார். அவருடைய அமலை அல்லாஹு தஆலா பல இடங்களிலே சிறப்பித்து சொல்லி காட்டுகிறான். தராவுன் ருக்கான் சுஜ்ஜதன், அவர்களை சஜிதா செய்தவர்களாக ருக்கு செய்தவர்களாக நீ பார்ப்பீர். யப்தகூன ஃபதுதம் மினல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் சிறப்பை எதிர்பார்த்தவர்களாக ருக்கு சுஜூத் செய்கிறார் நீ பார்ப்பீர் என்று அல்லாஹு தஆலா அவருடைய அமலையும் அவருடைய உள்ளத்தையும் சிறப்பித்து சொல்லியிருக்கிறார். அப்ப இவர்கள் அல்லாஹ்வுடைய அருள் பெற்றவர்கள் என்று எங்களுக்கு தெரிகிற போது இவர்கள் போன வழியை நாம் ஃபாலோ பண்ணுவதுங்கிறது, அந்த வழியின் அடிப்படையில் எங்களுடைய மார்க்க விவகாரங்களை அமைத்துக் கொள்வதுங்கிறது எங்களுக்கு பாதுகாப்பான ஒரு வழிமுறை. இந்த அடிப்படையில தான் மன்ஹஜ் சலஃப் என்று சொல்வதோ அல்லது சலஃபு சாலிஹின் என்று சொல்வதோ அல்லது ஃபஹ்மு சஹாபா, சஹாபாக்களுடைய விளக்கம் என்கிறதோ முக்கியத்துவம் பெறுகிறது. நாம் இந்த அடிப்படையை சுருக்கமாக புரிந்து கொள்வதற்கு சில தகவல்களை உங்களோடு நான் பரிமாறிக்கொள்கிறேன். முதலாவது விஷயம், ஹிதாயத் என்பதுதான் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் வழங்குகிற மிகப்பெரிய அருள். இதை மிஞ்சிய ஒரு அருள் ஒன்று இந்த உலகத்தில் இல்லை. ஹிதாயத் இருந்து வேற எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை என்றாலும் நாம் மறுமையிலே வெற்றி பெறலாம். ஹிதாயத் இல்லாமல் இந்த உலகத்தில் வேறு எல்லாம் இருந்தாலும் அது எங்களுக்கு எந்த பயனையும் அளிக்காது. இதற்கு தெளிவான உதாரணம் தான் ஃபிரௌனுடைய உதாரணத்தை சொல்லலாம், நம்ரூதுடைய உதாரணத்தை சொல்லலாம், காரூனுடைய உதாரணத்தை சொல்லலாம். அல்லாஹ் தஆலா எல்லாம் கொடுத்திருந்தோம் இந்த உலகத்தில் உலகம் அழிகிற வரைக்கும் இழிவுதான் அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாமே அவர்களுக்கு இருக்கிறது, பணம் இருக்குது, பதவி இருக்குது, சமூக அந்தஸ்து இருக்கிறது, இது எதுவும் எல்லாமே இருந்தும் உலக அளவில் அவர்கள் சபிக்கப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறாங்க. இப்ப நாங்க அம்மார், பிலால், யாசிருங்கிறோம், எல்லாம் எதுவுமே இல்லாம இருந்தும் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் அவர்களுக்கு ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய ஒரு வழியை இந்த ஹிதாயத் தான் கொடுத்திருக்கு. இந்த ஒரு அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஹிதாயத்தினுடைய முக்கியத்துவத்தை சொல்கிறது. இந்த ஹிதாயத் எங்களுக்கு கிடைச்சி அது கிடைக்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய அருள். கிடைத்த நேர்வழியை பாதுகாக்கிறதுங்கிறது அதை விட மிகப்பெரிய முக்கியமான விஷயம். கிடைத்த ஹிதாயத்தை தவறலாமா, தவறுமா, தவற சான்ஸ் இருக்குதான்னு கேட்டா தாராளமா இருக்கு. நபிமார்களுடைய கண்காணிப்புல வளர்ந்தவர்களே தவறு இருக்கிறாங்க, அவங்களே தடமாறி போயிருக்கிறாங்க என்கிற வரலாறுகளை நாங்கள் பார்க்கிறோம். இது அல்லாம நாங்கள் அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனையை பார்க்கிறோம். உலகத்திலேயே ஆக பெரிய அளவுல தீவிரமாக சிலை வணக்கத்தை எதிர்த்தவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவங்களை விட பெரிய வேறு யாருமே தீவிரமா எதிர்த்தவர் கிடையாது. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட துஆ கேட்கிறாங்கன்னா, வஜ்னுபினி வபனிய அன் நஅபுதல் அஸ்னாம், யா அல்லாஹ் என்னையும் என் சந்ததிகளையும் சிலை வணக்கத்தை விட்டும் பாதுகாத்து விடு என்று அவங்க துஆ செய்றாங்க. இதனுடைய அர்த்தம் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நாங்க தௌஹீதில் இருக்கிறோம், குர்ஆன் ஹதீஸை விளங்கிட்டோம், பிள்ளைகள் பித்அத்துல போக மாட்டாங்க நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படி நினைக்கிறதா இருந்தா இதை விட 100 மடங்கு உறுதியா இருந்திருக்கணும் இப்ராஹிம் நபி. நான் எங்க சிலை வணக்கத்துல போவேன், என் குடும்பம் எங்க போகும்னு நினைச்சிருக்கோம். ஆனா அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, யா அல்லாஹ் என்னையும் என் சந்ததியையும் சிலை வணக்கத்தை விட்டும் பாதுகாத்துரு என்று கேட்கிறாங்க. அப்படின்னா அர்த்தம், அதாவது என் பிள்ளையும் தடுமாறலாம், சிலை வணக்கத்தின் பக்கம் போகலாம் என்கிறதை எங்களுக்கு உணர்த்துறாங்க. இதற்கான பிரார்த்தனையுடைய முக்கியத்துவத்தையும் எங்களுக்கு சொல்லித்தராங்க. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா முஹ்கம் முத்தசாபியாத் வந்து பத்தி பேசிட்டு வந்து அதுல மூமின்களுடைய ஒரு துஆவை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இது ஹதைத்தனா, யா அல்லாஹ் எங்களை நீ நேர்வழியை காட்டியதற்கு பிறகு எங்களுடைய உள்ளங்களை தடம்புரள செய்து விடாதே. அப்ப இது மூமின்களுடைய ஒரு பிரார்த்தனை என்று எங்களுக்கு குர்ஆன் சொல்லுது. அதையும் எங்க சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான்டா, முஹ்கம் முத்தசாபியாத் சம்பந்தமான வசனங்களை சொல்லிட்டு அந்த வசனத்துக்கு கீழே இதை சொல்றான், குர்ஆனை சொல்லியே மார்க்கத்தில் தடம்புறவங்க வருவாங்க. அப்ப இந்த தடம்புறலிருந்து பாதுகாத்துக் கொள்வது எப்படிங்கிறதுக்காக தான் வழிதான் இந்த மன்ஹஜ் ஸலஃப்ங்கிறது. இப்ப குர்ஆனை பொறுத்தளவுல எங்களுக்கு தெரியும், இந்த உலகத்துல வரக்கூடிய எல்லா வழிகேடுகளும் எல்லா வழிகட்ட அமைப்புகளும் ஏதாவது ஒரு குர்ஆன் வசனத்தையும் ஏதாவது ஒரு ஹதீஸையும் சொல்லித்தான் தன்னுடைய வழிகேட்டை சொல்லுவாங்க. குர்ஆன் வசனத்தை சொல்லாம ஹதீஸை சொல்லாம எந்த வழிகேட்டையும் சொல்ல போறது. அப்ப இதுல இருந்து நம்ம எப்படி நம்ம குர்ஆன் ஹதீஸ்னு சொல்றோம், அவங்க குர்ஆன் ஹதீஸை தான் நான் சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்க போறாங்க. அப்ப இதுல இருந்து நம்ம எப்படி பாதுகாப்பு பெறுறதுங்கிறத நம்ம தெரியணும். உதாரணமா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கவாசிங்கிறது நேரடியா ஹதீஸ்ல எங்களுக்கு சொல்லப்பட்டது. பேர் குறிப்பிட்டு ரசூலுல்லாஹ் அவங்க சொன்னவர்கள 10 பேர்ல அவரும் ஒரு ஆள். அப்ப இந்த விஷயம் அதாவது அஹ்லு சுன்னா எல்லாருக்குமே இதுல சந்தேகம் இல்லை, எல்லாருமே உமர் ரலியல்லாஹு சொர்க்கவாசிங்கிற விஷயத்துல ஏகோபித்த ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. ஷியாக்கள் உமர் ரலியல்லாஹு காஃபிர்னு சொல்றாங்க. இந்த சொல்றவனும் குர்ஆனையும் ஹதீஸையும் அவனுடைய கூற்றுக்கு ஆதாரமா கொண்டு வராங்க. உதாரணமா குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்குது, வமா கான லி முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் ஐ யகுன லஹுமுல் ஹீரத்து மின் அம்ரி. அல்லாஹ்வும் ரசூலும் யாருக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் தீர்ப்பு சொல்லிவிட்டால் அதில் மாற்று கருத்து சொல்லக்கூடிய அதிகாரம் மூமினான ஆணுக்கோ பெண்ணுக்கோ இல்லை. யார் அப்படி சொல்றாங்களோ அவங்க தெளிவான வழிகேட்டில் இருக்கிறாங்க. இது ஒரு குர்ஆனுடைய வசனம். நாங்க ஹுதைபியாவுடைய சம்பவம் புகாரி முஸ்லிம்ல வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா சந்தர்ப்பத்தில் ஒப்பந்தத்துக்கு முடிவு செய்றாங்க, கைச்சாத்திட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்க அதுக்கு மாற்றமா நிக்கிறாங்க. ஏன் நாங்க பணிஞ்சு போகணும், நாங்க அவங்களோட போராடுவோம் என்ற அடிப்படையில உமர் ரலியல்லாஹு அவங்க நிக்கிறாங்க. அப்ப இந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஷியா குழுவினர் என்ன செய்றாங்கன்னா இந்த குர்ஆன் வசனத்தை இந்த ஹதீஸை எடுக்கிறாங்க. அல்லாஹ்வும் ரசூலும் ஒரு விஷயத்துல தீர்ப்பு சொல்லிவிட்டால் மாற்று கருத்து சொல்லக்கூடிய உரிமை யாருக்கும் இல்லை. அப்படி சொன்னா அவன் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறான். இதுதான் குர்ஆன் வசனம். ஹுதைபியா உடன்படிக்கையில் உமர் ரலியல்லாஹு அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்கு மாற்று கருத்து சொன்னாங்களா இல்லையா? சொன்னாங்க. அப்ப உமர் யாரு? இந்த வசனத்தை வச்சு நீங்க சொல்லுங்க. இப்படி சஹீஹான பல சம்பவங்களை எடுத்து பேசுறாங்க. இப்ப குர்ஆன் ஹதீஸ் தான் எங்களுடைய வழிகாட்டல் நிக்கிறவங்க, இதை மட்டும் வச்சு கொண்டிருக்கிறவங்க இந்த இடத்துல சரிதானே, இவர் ரசூல்லா சொன்னது போல இவர் எப்படி மாற்று கருத்து சொல்லுவாரு, இவர் என்ன ரசூல்லாவோட மார்க்கத்துல ஆர்வம் உள்ளவரா? மாற்று கருத்து சொன்னா தெளிவான வழிகாட்டல் இருக்கிறான்னா குர்ஆனோட தீர்ப்பு தான் நம்ம சொல்லணும். இந்த ஒரு நிலைக்கு வராங்க. வந்தா உமர் ரலியல்லாஹு காஃபிர்ன்ற முடிவுக்கு அவங்க வரணும். எங்களுக்கு வரலாறு சில விஷயங்களை படிக்கும்போது ஆச்சரியமா இருக்கு. அலி ரலியல்லாஹு அவங்கள கொலை செஞ்சாங்களே, கொலை செஞ்சவங்க என்ன அடிப்படையில் செஞ்சாங்கன்னா, அலி ரலியல்லாஹு அவங்கள கொலை செஞ்சா எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் நம்பி செஞ்சாங்க. ஹவாரிஜிகள் வந்து அலி ரலியல்லாஹு அவங்கள காபிர்னு சொன்னாங்க. இஸ்லாத்தை விட்டு மதம் மாறியவர் அவரை கொல்லணும்னு முடிவு செஞ்சாங்க. இப்ப இன்றைக்கு கொலை செய்யறவங்க இருக்கிறாங்க, காசிக்கு கொலை செய்ய அவனுக்கு தெரியும் நான் செய்தது தவறு என்று. இவன் மார்க்கத்தின் பேரில் தான் கொலை செஞ்சாங்க. தெளிவா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அவங்கள சொர்க்கவாசின்னு சொல்லியிருக்கிறாங்க, பல சந்தர்ப்பங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாசின்னு சொன்ன ஒருவர் இஸ்லாத்தை விட்டு வெளியே போக மாட்டாருங்கிற ஆதாரத்தின் அடிப்படையில் அவங்க யோசிக்கல, உணர்ச்சியின் அடிப்படையில இவர் எப்படி முஆவியாவுக்கு விட்டு கொடுப்பாரு, அவங்களோட எப்படி உடன்படிக்கைக்கு போவாரு இங்கிற சில கேள்விகளை வைத்துக் கொண்டு அந்த கேள்விக்கு இவங்களே சில ரிப்ளை வச்சுக்கொண்டு அந்த ரிப்ளைக்கு இவர் மாற்றமா இருக்கிறாரு, எனவே இவர் அசத்தியத்தில் இருக்கிறாரு, சத்தியத்துக்கு மாற்றமா இருக்கிறாரு, இவரை ஒழிக்கிறதுங்கிறது சத்தியத்தை பாதுகாக்கிறது என்கிற அடிப்படையில கொலை செஞ்சாங்க. அப்ப இஸ்லாத்தின் பேரால உருவான தீவிரவாத குழுக்கள் எல்லாம் முஸ்லீம் அல்லாதவர்களை கொன்றதை விட முஸ்லீம்களை கொலை செஞ்சதுதான் அதிகம். மார்க்கத்தின் பேரில் தான் கொலை செஞ்சாங்க. அப்ப இது ஒரு ஆபத்தான ஒரு நிலைக்கு மனிதனை கொண்டு போறது வந்து அக்கீதாவுல தெளிவு இல்லாம போற சந்தர்ப்பத்தில் இதை நாங்க எப்படி புரிஞ்சு கொள்றதுங்கிறதுக்கு தான் நான் இந்த பேசிக்கை சொல்லி கொண்டு வரேன். இதுல இருந்து எங்களை பாதுகாக்கிறதுக்கான ஒரே வழி என்னன்னு சொன்னா, குர்ஆனையும் ஹதீஸையும் சஹாபாக்கள் சலஃபு சாலிஹீன்கள் நல்லவர்கள் எந்த அடிப்படையில் புரிந்து கொண்டார்கள் என்கிற பேசிக்கை வச்சு கொண்டு அந்த அடிப்படையில நாங்க புரிஞ்சு கொள்ள முயற்சி செய்யறோம். இதுக்கு நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு சம்பவத்தை சொல்றேன். யசீதுல் ஃபக்கீர் என்று சொல்லக்கூடிய ஒரு தாபி அறிவிக்கிறார். அவர் சஹாபியில சஹாபாக்களை கண்டவர். அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க ஒரு 10 பேர் அளவுல இளைஞர்கள் கொஞ்சம் பேர் ஹவார்ஜி கொள்கையினால ஈர்க்கப்பட்டுட்டோம். நாங்க ஹவார்ஜிகளாக எங்களை பிரகடனப்படுத்தலை, ஆனால் ஹஜ்ஜி செஞ்சுட்டு ஹஜ்ஜிக்கு பிறகு நாங்க ஹவார்ஜி கொள்கை பைத்தோண்டு பப்ளிக் பண்ணுவோம். அவ்வளவு அவ்வளோ ஒரு நல்ல கொள்கையா நினைக்கிறாங்க. அவங்க மதீனா வழியா வராங்க. மதீனாவுக்கு வந்தபோது ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அவங்க மக்களுக்கு ஹதீஸ் சொல்லிட்டு இருக்காங்க. அன்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்த ஹதீஸ் என்னன்னு சொன்னா, உள்ளத்தில் கடுகளவாவது ஈமான் உள்ளவர்கள் நரகம் போய் மீண்டும் சொர்க்கம் வருவாங்க என்பது சம்பந்தமான ஹதீஸ்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த செய்தியை சொல்லக்கூடியவர் எழும்பி கேள்வி கேட்கிறார், யா சாஹிப ரசூல் அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரின் தோழர், நீங்க என்ன ஹதீஸ் சொல்றீங்க? நரகம் போனவன் சொர்க்கம் போவான்னு சொல்றீங்களே, அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்னு சொன்னா, குல்லமா அராது ஐ யஹ்ருஜு மின்ஹா உயீது ஃபீஹா, நரகத்தில் இருக்கிறவங்க நரகத்தை விட்டு வெளியே வர முயற்சிக்கும் போதெல்லாம் மீண்டும் எடுத்து நரகத்தில் போடப்படுவார்கள் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். மூமின்களுடைய துஆவை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிற போது, யா அல்லாஹ் நீ யாரை நரகத்தில் நுழைவித்தாயோ பக்கத்து அஹ்சைத்தஹு, அவரை கேவலப்படுத்தி விட்டாய்ன்னு அல்லாஹ் சொல்றான். நீங்க என்னன்னு சொன்னா ஹதீஸ்ங்கிற பேர்ல நரகத்தில் இருக்கிறவங்க மீண்டும் சொர்க்கத்துக்கு போவாங்க என்று சொல்றீங்களே, இது குர்ஆனுக்கு முரணா இருக்குது, எப்படி நீங்க ஹதீஸ் அறிவிக்கிறீங்க என்று அவங்க கேள்வி கேட்கிறாங்க. அப்ப ஜாபீர் ரலியல்லாஹு அவங்க வந்து மக்காமு மஹ்மூத் என்கிற ஒரு அந்தஸ்து அல்லாஹ் ரசூலுல்லாஹ் கொடுத்திருக்கிறானே, குர்ஆன் அதை பத்தி சொல்லி இருக்குது, அதை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? மக்காமு மஹ்மூத் நாங்க பார்த்திருக்கிறோம். இதனூடாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ஷஃபாத்துடைய அந்தஸ்தை கொடுப்பான், நரகத்தில் இருக்கிறவங்க அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுவாங்க என்று சொல்லி அது சம்பந்தமான ஹதீஸ்களை சொல்றாங்க. அப்ப இந்த யசீதுல் ஃபக்கீர் என்கிறவர் வந்து தன்னுடைய தோழர்கிட்ட கேட்கிறாங்க, இவர் ரசூலுல்லாஹ்வுடைய தோழர், இவர் பொய் சொல்கிறார் என்று நீங்க நினைக்கிறீங்களா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்று இவர் பொய் சொல்லல, அவர் உண்மைதான் சொல்றாருண்டா, நம்ம விளங்கி கொண்டதுதான் தவறா விளங்கி இருக்கிறோம் என்று அவர் சொன்னதுக்கு பிறகு அந்த கோஷ்டியில இருந்த எல்லாரும் அவங்களோட கொள்கையிலிருந்து ரிட்டர்ன் ஆனாங்க. ஒரே ஒரு ஆள் இல்லை, எனக்கு அதுதான் சரியாப்படுதுன்னு அந்த கொள்கையில் இருந்துட்டாருங்கிற தகவலை யசீதுல் ஃபக்கீர் என்கிறவர் அறிவிக்கிறாரு. இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல பதிவாகி இருக்கு. அப்ப அந்த இளைஞர்களை பாதுகாத்தது என்னன்னா இந்த சஹாபாக்கள் மீது உள்ள நம்பிக்கை தான். இவங்க வந்து ரசூலோட பேர்ல பொய் சொல்ல மாட்டாங்க என்கிற அந்த நம்பிக்கை தான் அவங்கள பாதுகாக்கும். அப்ப இந்த செய்தி தான் எங்களுக்கு பாதுகாப்பாக அமையும். இதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய செய்திகளை எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறாங்க. வழிகேடுகளை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது இந்த உம்மத்து 73 கூட்டமா பிரியும் சொல்லிட்டு ஒரே ஒரு கூட்டம் தான் சொர்க்கம் போகும்ன்றதை சொல்லி, மா அன அலைஹி வஸ்ஹாபி அல் யௌம், நானும் எனது தோழர்களும் இன்றைய தினம் எதுல இருக்கிறோமோ அதுல இருக்கிறவங்க தான் சொர்க்கம் போறோம். ரசூலுல்லாஹ் லேசா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், நான் எதுல இருக்கிறோனோ அதுல இருக்கவங்க சொர்க்கம் போவாங்க. இதுல எதுக்கு ரசூலுல்லாஹ் அவங்க சஹாபாக்களை சேர்த்து சொன்னாங்க? எங்களுக்கு அல்லாஹ்வும் ரசூலும் தான், சஹாபாக்கள் தேவையில்லைன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு இதுல ரசூல் அவங்கள சேர்த்து சொன்னாங்க? இப்ப இப்படி சொல்லும் போது இவங்க மூணாவது ஒரு பேசிக்கை உண்டாக்குறாங்க, இவங்க மூணாவது ஒரு அடிப்படையை உண்டாக்குறாங்க, குர்ஆன் சுன்னாக்கு அடுத்து மூணாவது போறாங்கன்னு யோசிப்பாங்க. நாங்க சொல்றது மூணாவது அல்ல, குர்ஆனும் இருக்குது ஹதீஸும் இருக்குது. இதை நாங்க எப்படி விளங்கி கொள்றது, இதை நாங்க எப்படி ஃபாலோ பண்றது? இதுக்கு நம்மகிட்ட இருக்கிற பதில் ஒன்று என்னன்னா, எல்லாரும் சொல்லுவாங்க குர்ஆன் ஹதீஸை நம்ம பார்த்து பின்பற்றணும். உலகத்துல யாருமே குர்ஆன் ஹதீஸை தனியா பார்த்து பின்பற்றுறது, யார் இதை சொல்றாங்களோ அவங்களும் வெறுமனே நேரடியா குர்ஆனை ஹதீஸை மட்டும் பேசுறவங்க இல்லை. வேண்டாம் அவங்ககிட்ட போனா கட்டாயமா அவங்ககிட்ட லேப்டாப் இருக்கும், மக்தபத்து சாமியிலா இருக்கு, இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்கிறீங்க, குர்ஆனை ஹதீஸ் கிதாபை மட்டும் வச்சுக்கலாமே என்னன்னு கேட்டா மத்தவங்களோட பார்த்து தான் அவங்க ஒரு முடிவோடு எடுக்கிறாங்க.
அது விளக்கம் கட்டாயமா பாக்குறாங்க. இப்ப எங்களை கேள்வி என்னன்னு சொன்னா, குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றக்கூடிய சொல்லக்கூடிய எல்லாருமே குர்ஆனையும் ஹதீஸையும் அவங்க நம்பி இருக்கக்கூடிய ஒரு ஆலிம் சொல்வதை கேட்டு பின்பற்றுறாங்க, அல்லது அவங்க நம்பி இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் சொல்வதை கேட்டு பின்பற்றுறாங்க, அல்லது அவங்க நம்பி இருக்கக்கூடிய ஒரு தரீக்கா சொல்வதை கேட்டு பின்பற்றுறாங்க, அல்லது அவங்க வந்து யாராவது ஒரு சேகுல முரீதா இருப்பாங்க, அந்த சேகு சொல்றதுதான் நமக்கு குர்ஆன் ஹதீஸ்க்கான விளக்கம்னு பாக்குறாங்க. இப்ப நாங்க பாக்குறது என்னன்னு சொல்லி சொன்னா, மௌலவிக்கோ இமாம் ஜமாத்துக்கோ தரீக்காவுக்கோ சேகுக்கோ அல்லாஹ் பொருந்தி கொண்டாடுங்கிற உத்தரவாதம் இல்லை. அவங்களோட உள்ளம் பரிசுத்தமா இருக்குதுங்கிற உத்தரவாதம் இல்லை. அவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வாக்களிச்சிருக்கிறான் என்கிற உத்தரவாதம் இல்லை. இது எதுவுமே இல்லாத யாராவது ஒரு ஆளையோ ஒரு ஜமாத்தையோ ஒரு தரிக்காவையோ இப்படி தொங்கிட்டு இருக்கிறத விட இதெல்லாம் உள்ள அந்த சஹாபாக்கள் எப்படி ஃபாலோ பண்ணாங்கன்னு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போக வேண்டியது தானே. இப்போ ஒரு விஷயத்துல கலப்படம் வந்துச்சுன்னு சொன்னா கலப்படம் வருவதற்கு முன்னால என்ன இருந்துச்சோ அதுதானே தூய்மையானது. அப்ப கலப்படம் பின் போக போகத்தானே அதிகரிச்சு கொண்டு போகுது. கலப்படம் இல்லாத அசல நாங்க பார்க்கணும்னு சொன்னா ஆரம்பத்துக்கு தானே போகணும். அந்த ஆரம்பத்துல எது இருந்துச்சோ அதைத்தானே நம்ம மார்க்கமா எடுக்கணும். இது வந்து பித்அத் செயல் சார்ந்த பிதத்தை சொல்லும் போது எல்லாருக்கும் விளங்குகிறது, கொள்கை சார்ந்த பிதத்தை சொல்லும் போது விளங்க மாட்டேங்குது. எனவே இந்த ஒரு தெளிவை நாம் எடுக்க வேண்டியிருக்குது. குர்ஆனும் ஹதீஸும் தான் மார்க்கம். குர்ஆனும் ஹதீஸும் என்கிற பேர்ல சஹாபாக்களுடைய காலத்துல இல்லாத ஒரு கொள்கையை வந்து குர்ஆன் ஹதீஸ்னு சொல்லலாம். குர்ஆன் ஹதீஸ்ங்கிற பேர்ல சஹாபாக்களுடைய காலத்துல இல்லாத ஒரு வழிபாட்டை கொண்டு வந்து குர்ஆன் ஹதீஸ்னு சொல்லலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்ப கேட்டோன்னு சொல்லுவாங்க, சஹாபாக்கள் விளக்க குறைவுல இருந்திருப்பாங்க, மனுஷன் விளக்க குறைவு இருந்திருக்கும். சஹாபாக்கள் எல்லாரும் விளக்க குறைவுல இருந்தாங்கன்னு சொன்னா அது பைத்தியக்காரர்கள். சஹாபாக்கள் சிலருக்கு சில விஷயங்கள் விளங்காம இருந்திருக்கும், பலருக்கு பல விஷயம் கூட விளங்காம இருந்திருக்கும். டோட்டல் சஹாபா சமுதாயத்துக்கு இந்த விஷயம் விளங்கலன்னா நிச்சயமா அது இஸ்லாமா இருக்காது. அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை இறக்கிட்டு சொல்றான், லிதுபையின லின்னாசி மா நுஸில இலைஹிம். நபியே, இந்த வேதத்தை நாம் ஏன் உன் மீது இறக்கினோம் என்றால் லிதுபையின லின்னாஸ், மக்களுக்கு நீங்க விளங்கப்படுத்தணும் என்கிறதுக்காக இறக்கணும்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்தை விளங்கப்படுத்தினாங்களா இல்லையா? இந்த கேள்விக்கு எங்களுக்கு ரெண்டு பதில் தான் இருக்கணும். ஒன்று விளங்கப்படுத்தினாங்கன்னு சொல்லணும், இல்லைன்னா விளங்கப்படுத்தலன்னு சொல்லணும். விளங்கப்படுத்தலன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அவங்களோட தூதுத்துவத்தை அவங்க செய்யலன்னு நம்ம குற்றம் சொல்றதா இருக்கும். விளங்கப்படுத்தினாங்கன்னா யாருக்கு விளங்கப்படுத்தினாங்க? எங்களுக்கு விளங்கப்படுத்தினாங்களா? எங்கட ஜமாத்துக்கு விளங்கப்படுத்தினாங்களா? எங்கட தரீக்காக்கு விளங்கப்படுத்தினாங்களா? அல்லது எங்கட சேகுக்கு விளங்கப்படுத்தினாங்களா கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு விளங்கப்படுத்தினது சஹாபாக்களுக்கு தானே. அல்லாஹ் லின்னாஸ் மனிதர்களுக்குன்னு சொன்னா அந்த மனிதர்கள் யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல மார்க்க விளக்கத்தை பெற்றவங்க சஹாபாக்கள் தான். நீ வந்து ரசூலுல்லாஹ் விளங்கப்படுத்தினது அவங்களுக்கு விளங்கலன்னு சொன்னா இது ரசூல் ஸல்லல்லாஹுடைய தூதுத்துவத்துல சொல்ற குறையா இல்லையா? அவங்க விளங்கப்படுத்த தான் அல்லாஹ் அனுப்புனாங்க. உங்களோட வேலையை நீங்க சரியா செய்யலன்னு சொல்றதாகுமா இல்லையா? இத எங்களோட சகோதரர்கள் நடைமுறை சார்ந்த விதத்துல விளங்கிக்கிறாங்க. இந்த நல்ல விஷயம் ரசூலுல்லாஹ்க்கு தெரியாம போச்சுதா? ரசூலுல்லாஹ் காட்டாத ஒன்று நல்ல விஷயமா இருக்குமா? இதுல விளங்கிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லாத ஒன்று இஸ்லாமிய கொள்கையாகுமா என்கிறது வரும்போது அதை யோசிக்கிறாங்கல்ல. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்தினாங்க. யாருக்கு விளங்கப்படுத்தினாங்கன்னா சஹாபாக்களுக்கு தான் விளங்கப்படுத்தினாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அவங்க விளங்கப்படுத்தின அந்த சஹாபா சமுதாயத்துக்கு விளக்க குறைவுன்னு சொன்னா இது ரசூலுல்லாஹ்வோட தூதுத்துவத்துல நாங்க சொல்ல குறைபாடு. அவங்கள விட நாங்க விளங்கிட்டோம் இவங்க எதை சொல்றாங்கன்னா, இன்னைக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சயின்ஸோட சம்பந்தப்பட்ட உலக நடைமுறைகளோட சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்றாங்க. இப்ப சயின்ஸ் விஷயங்கள் குர்ஆன்ல சொல்லப்பட்டுதான் இருக்குது. எதுக்கு அல்லாஹ் சொல்றானா எங்களை ஈமான உறுதிப்படுத்துறது. பார், குர்ஆன்ல சொல்லப்பட்டது விஞ்ஞானம் உறுதிப்படுத்திருக்குது, அப்ப குர்ஆன்ல சொன்னது உண்மை, இதுக்கு தான் நம்ம எடுத்து பேசணும். சஹாபாக்களுக்கு விஞ்ஞானம் சொல்லுதா இல்லையாங்கிறது விஷயம் இல்ல, குர்ஆன் சொன்னாலே அவங்க உண்மை நம்பிட்டு போனாங்க. இப்ப நமக்கு அது எதுக்குன்னா எங்களை ஈமான பலப்படுத்துறதுக்கு. அவங்க குர்ஆன் சொல்லுதுன்னு சொன்னா அது விஞ்ஞானத்துக்கு சரி வருதா பிள்ளையாங்கெல்லாம் பார்க்கல, சொன்னா அதுதான் அவங்களுக்கு 100க்கு 100 உண்மையா இருந்தது. அப்ப அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த அவங்க விளங்காத விஷயம்னு நாங்க சொல்ற விஷயம் இருக்குது, இதுக்கு மார்க்கத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. இதனால ஈமான் கூடுறது குறையிறது வந்து எங்களுக்கு தேவைக்குள்ளது. இது அறியாம போறதுனால எங்களுக்கு மார்க்கத்துல எந்த குறை வர போறதும் இல்லை. நீங்க இப்படி யோசிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா, இவங்க இந்த கண்டு கடல், இந்த கருவறை வளர்ச்சி, இந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னா இது ரசூலுல்லாஹ்க்கு தெரிஞ்சிருக்குமா? அப்ப ரசூலுல்லாஹ்வை விட நாங்க இஸ்லாத்தை அறிஞ்சவங்க ஆயிடுவோமா? இது வந்து பேசிக்கலி ஒரு விஷயத்தை விளங்கப்படுத்துற முறையிலே பிழை. இப்ப நான் ஒரு மதரசால ஆசிரியராக இருக்கேன்னு வைங்க, ஒரு பாடசாலையில ஆசிரியராக இருக்கிறேன். இன்னைக்கு எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க வந்து எக்ஸாம் வைக்கிறோம். இதே எக்ஸாம் பேப்பர் எனக்கு தந்து நீ செய்யினா நான் பிள்ளையா தான் எழுத போறேன். என் பிள்ளையோட நான் எழுதி என் பிள்ளையை விட குறைய மார்க்ஸ் எடுக்க போறேன். ஆசிரியர் மாணவரோட குறைய மார்க்ஸ் எடுப்பார். திடீர் எக்ஸாம் கொண்டு வச்சு பார்த்தா இப்போ ஒரு ஆசிரியர் கணக்கு பாட ஆசிரியர் இருப்பார், சயின்ஸ் பேப்பர் கொடுத்தா ஃபெயில் ஆயிருவார். சயின்ஸ் பாட ஆசிரியருக்கு தமிழ் பாடத்தை கொடுத்தா ஃபெயில் ஆயிருவார். இப்ப இந்த புள்ள சொல்லலாமா, என் ஆசிரியரை விட நான் அறிவியல் கூடியவன் சொன்னா அது பிள்ளை. இவங்க இப்படித்தான் ஏதாவது ஒரு சப்ஜெக்டை விளங்கிட்டு சகாபாக்களுக்கு விளங்காத விஷயம்லாம் எங்களுக்கு விளங்கும்னு சொல்றாங்க. இது ஒரு அடிப்படையில் அறிவுக்கு சம்பந்தமான ஒரு பொதுவான நோக்குக்கே முரணான விஷயம். ஆக இந்த வாதம் சரியானது அல்ல. அடுத்து அல்லாஹு தஆலா குர்ஆன்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறான், குல் அதுஉ இலல்லாஹி அலா பஸீரத்தின் அன வமன் இத்தபஅனி. நபியே, நானும் என்னை பின்பற்றுகிறவர்களும் தெளிவான ஆதாரத்தில் இருந்து கொண்டு அல்லாஹ்வின்பால் உங்களை அழைக்கிறோம். வமா அன மினல் முஷ்ரிக்கீன், நான் இணை வைப்பவர்கள் ஒருவன் அல்ல. இதை நீங்க சொல்லுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த வசனத்தை அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கலாம், நபியே நான் தெளிவான ஆதாரத்தில் இருந்து கொண்டு உங்களை அழைக்கிறேன் நீங்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்டா, நானும் என்னை பின்பற்றுகிறவர்களும் தெளிவான ஆதாரத்தில் இருந்து கொண்டு உங்களை அழைக்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ் அவங்களை பின்பற்றுன்னு அட்டைக்கு சொன்னப்ப நாங்க அதே வழியில இருந்தா நாங்க அதுக்குள்ள சேருவோம். ஆனா இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர்கள் யாருன்னு கேட்டா ரசூலுல்லாஹ் அவங்களை அன்றைக்கு பின்பற்றின சஹாபாக்கள் தான். அப்ப ரசூலுல்லாஹ் அவங்க தெளிவான ஆதாரத்தில் நிக்கிறாங்கன்னு அல்லாஹ்வே சொல்றான். அந்த தெளிவான ஆதாரத்தை பின்பற்றுறதுல எங்களுக்கு என்ன தடை வரப்போகுது? இந்த தெளிவான ஆதாரத்தில் இருக்கிறோம் என்கிற உத்தரவாதம் எங்களுக்கு இருக்குதா? இந்த ரூட்ல இல்லாம வேற ஒரு ரூட்ல இருந்தா எங்களுக்கு அந்த உத்தரவாதம் இல்லை. இந்த அடிப்படையில் தான் சஹாபாக்களுடைய விளக்கம், அவங்க இந்த குர்ஆன ஹதீஸை எந்த அடிப்படையில ஃபாலோ பண்ணாங்க என்கிற வரையறை எங்களுக்கு தேவையா இருக்கு. இது எப்படி எங்களுக்கு வழிகேட்டிலிருந்து பாதுகாப்பா என்று கேட்டா ஒரு விஷயம் வருது. அந்த விஷயத்தை பேசுறோம், நான் குர்ஆன்ல இருந்து எடுத்து பேசுறேன்னு சொல்றான், ஹதீஸ்ல இருந்து எடுத்து பேசுறேன்னு சொல்றான். உதாரணமா இந்த உமர் இல்லாமுடைய விஷயத்தை எடுங்க. ஷியாக்கள் நான் குர்ஆன்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து எடுத்து பேசுறோம், எங்கட மனோ இச்சை இருந்து நாங்க சொல்லல. அவன் சொன்னது குர்ஆன் தான், அதுல சந்தேகம் இல்லை. சொன்னது ஹதீஸ் தான், சந்தேகம் இல்லை. ஆனா அதுக்கு அவன் சொன்ன விளக்கம் தான் மனோ இச்சை. ஆனா கேட்கிறவனுடைய மூளை அதை ஏற்றுக்கொள்ளும். சரிதானே, ரசூலுல்லாவே முடிவு செஞ்சது போல இவர் என்ன பெருசா கதைக்கிறது என்கிற ஒரு நிலை வரும். ஆனா இதை ரசூல் ஸல்லல்லாஹு எப்படி பார்த்தாங்க? உமர் வந்து என்ன மிகைச்சிட்டு போறாரு, எனக்கு மேல போக பார்க்கிறாரு, நான் சொல்றதை மறுக்கிறாரு என்ற கோணத்துல பார்த்தாங்களா? இல்ல, உமர் ரலியல்லாஹு அவங்க இஸ்லாத்தின் மீது உள்ள கொண்ட பற்றுனால பேசுறாரு, இஸ்லாத்தின் மீது உள்ள பாசத்தால பேசுறாரு, அவர் வந்து நாம் காவிர்களுக்கு நாங்க பணிஞ்சு போயிடக்கூடாதுங்கிற விஷயத்தில் உள்ள அக்கறையினால பேசுறாருன்னு புரிஞ்சு கொண்டாங்களா? சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அவங்களுக்கு பிறகுள்ள சஹாபாக்களும் உமர் ரலியல்லாஹு அவங்கள தலைவராக ஏற்றுக்கொண்டாங்களே, இவர் வந்து உதவியாவுல ரசூலுல்லாஹ்க்கு எதிராக பேசினவர் தானே, இவர் எப்படி நம்ம தலைவராக ஏற்றுக்கொள்ளணும்னு ஒரு சஹாபியாவை யோசிச்சாங்களா? உமர் ரலியல்லாஹு அவங்கள தலைவராக நியமிக்கும் போது ஒரு விஷயத்தை யோசிச்சாங்க, இவர் கொஞ்சம் இஸ்திக்கா நடப்பாரு, கடுமையா இருப்பாரு, இதை யோசிச்சாங்க. இவர் வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக போனவர்னு ஒருவராக யோசிச்சாங்களா? அப்ப அவ்வளவு பேருக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு அவர் எதிராக போகலன்னு நிற்கும் போது இன்றைக்கு நீ வந்துட்டு இந்த ரெண்டையும் எடுத்துக்கொள்ள, அந்த சம்பவம் நிகழும் போது இருக்கிறவங்களே புரிஞ்சு கொண்ட போது இப்ப நம்ம வந்து அவங்க புரியாத ஒரு புரிதலை வச்சு உமர் ரலியல்லாஹு அவங்கள இந்த லிஸ்டுக்குள்ள தள்ளுனா இது வழிகேடு. அப்ப நம்ம இதுக்கு முழுமையா விவரம் தெரிஞ்சுதான் ஆகணும் இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு மௌத்தாகும் போது உமர் ரலியல்லாஹு அவங்களை அங்கீகரிச்சிருந்தாங்களா? வெறுத்திருந்தாங்க, அங்கீகரிச்சிருந்தாங்க. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அவங்களை அங்கீகரிச்சாங்களா, புறக்கணிச்சாங்களா? அங்கீகரிச்சிருந்தாங்க. நீ 1000 ஆதாரத்தை சொல்லு, 1000 வாதங்களை வை, இந்த விஷயத்துக்கு முரணா உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு அங்கீகாரத்துக்கு முரணா வரும்னு சொன்னா நான் ஏத்துக்க மாட்டேன். ஒரு பொதுமகனுக்கு அவன் சொல்ற வசனங்களுக்கெல்லாம் மறுப்பு தெரியும் அவசியம் கிடையாது, அவன் சொல்லக்கூடிய ஹதீஸுக்கெல்லாம் விளக்கம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ரசூலுல்லாஹும் சஹாபாக்களும் உமர் ரலியல்லாஹு அவங்களை அங்கீகரிச்சாங்க. அந்த நிலையில இருக்கிறவங்க தான் அஹ்லு சுன்னா, சத்திய வழியில இருக்கிறவங்க. அதுக்கு மாற்றமா போறவங்க அதாவது நரகத்துக்கு போற ஏதாவது ஒரு கூட்டத்தில் இருந்துட்டு போயிடுவாங்க. நமக்கு இதுதான் வழி. இந்த வழியில நம்ம சரியா இருந்தோம்னு சொன்னா இந்த வாதங்களோ இந்த ஆதாரங்களோ எங்களுக்கு பிரச்சனையா அமையாது. இதுக்கு தான் மன்ஹஜ் சலபுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. நீ இதுல நின்றுங்க, அவங்க எதுல நின்னாங்களோ அதுல நின்றுங்க, அதை தாண்டி போகாதீங்க, ரூட் மாறிடும் என்கிறதுக்கு சொல்ற விஷயம் இந்த அடிப்படையில தான். இதே மாதிரி காதியானிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு நபி வரலாம் என்று சொல்றாங்க. இது தனிய புத்தகமும் எழுதிக்காங்க. ஹத்முன் நுபுவா சம்பந்தமா ரசூலுல்லாஹ் கடைசி நபி இல்ல, அவருக்கு பிறகு நபி வரலாம்னு நிறைய குர்ஆன் வசனங்கள்லாம் வச்சு எழுதியிருக்கிறாங்க. அந்த குர்ஆன் வசனங்களை வச்சு நிறைய ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. அந்த ஆர்குமெண்ட்டுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லுவாங்க. உதாரணமா ஒரு பொதுமகன்கிட்ட போயிட்டு வஹி வருவதுங்கிறது சிறப்பா வராமைக்கிறது சிறப்பான்னு கேட்டா நம்ம எல்லாரும் என்ன சொல்ல போறோம்? வஹி வர்றதுதான் சிறப்பு. ரசூலுல்லாஹ் வந்ததுனால வஹி துண்டிக்கப்பட்டு விட்டதுங்கிறது ரசூலுல்லாஹ்க்கு அந்தஸ்தா கேவலமா என்று கேட்டா ஒரு பொதுமகன் அதானே ரசூலுல்லாஹ் வந்ததால வஹி இல்லாம போச்சுன்னா அது கேவலம் தானேன்னு நினைப்பான். இது வாதம் தான். இந்த வாதத்துக்கு பதில் தெரியணும்னு அவசியமே இல்லை. ரசூலுல்லாஹ் என்ன அவரை பத்தி என்ன சொன்னாங்க? ஆனா ஹாத்தமுன் நபி, நான் இறுதி நபின்னு சொன்னாங்க. அதுதான் முடிவு. இந்த வாதத்துக்கு நமக்கு பதில் தெரிஞ்சாக வேண்டிய எந்த அவசியம் கிடையாது. வாதங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும்ங்கிறது இஸ்லாத்தினுடைய அடிப்படையும் கிடையாது. இமாம்கள் வழிகேட்டில் இந்த மக்களை பாதுகாக்கிறதுக்காக ரத்து பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இது அவர் அவசியமே கிடையாது. ஒரு ஆதாரத்தின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய சமுதாயத்துக்கு இது அவசியமே கிடையாது. உதாரணமா மக்கத்து காபிர்கள் வந்து நீங்க வியாபாரத்தை ஹலால்னு சொல்றீங்க, வட்டியை ஹராம்னு சொல்றீங்க, ரெண்டும் ஒன்று தானேன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் கொடுத்த பதில் என்ன? ஹல்லல்லாஹுல் பைய வ ஹர்ரம ரிபா. வியாபாரத்தை அல்லாஹ் ஆகுமாக்கினான், வட்டியை அல்லாஹ் ஹராமாக்கினான். இதுதான் முடிவு. இப்ப இதுக்கு அல்லாஹ்வுக்கு அவன் கேட்ட கேள்விக்கு தர்க்க ரீதியா பதில் சொல்ல தெரியாம அதை சொல்லிங்க. இப்ப நாங்க கேட்டா சொல்லுவோம் அது வட்டிக்கும் வியாபாரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இதுல லாபம் வரும், நஷ்டமும் வரும், இதுல லாபம் மட்டும்தான் வரும், இதுல வந்து வாங்கினவன் தொடர்ந்து நெசுக்கப்படுவான், பணக்காரன் பணக்காரன் ஆயிடுவான், எத்தனை காரணம் சொல்லலாம். அல்லாஹ் எந்த காரணமும் சொல்லாம ரசூலுல்லாஹ்க்கு என்ன அல்லாஹ் பதில் சொன்னாடா, வட்டியை அல்லாஹ் ஹராம், அதால அது ஹராம், வியாபாரத்தை அல்லாஹ் ஹலாலாக்கிக்கா, இதுதான் பதில். நீ ஈமான்கள் அல்லாஹ்வை நம்புறன்னு சொன்னா இது உனக்கு போதுமானது. அப்ப இமாம்கள் வந்து அறிவு ஆதாரத்தை விட அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் வாதங்களுக்கு பதில் சொல்லி தெளிவுபடுத்திருக்கிறாங்க. ஆனா ஒரு பொதுமகன் எல்லா வாதத்துக்கும் பதில் தெரிவிக்கணும்னு அவசியம் நாம எதிர்பார்க்க கூடாது. இது ரசூலுல்லாஹ் தன்னை கடைசி அது என்ன சொன்னாங்க, கடைசி நபின்னாங்க. இப்போ இது பரக்கத்தா, இது அழிவா, இதை நீ யோசிக்க வேண்டியதில்லை. யோசிச்சாலும் நீ என்ன முடிவு இருக்கணும், அவர் கடைசி நபியா இருப்பதனால தான் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், எல்லாரும் ரஹ்மத்தா, அகிலத்துக்கே ரஹ்மத்தா இருக்கிறாங்க. கடைசி நபியா இல்லாம இருந்தா அந்த அரபு சமுதாயத்தை தான் ரஹ்மத்தா இருந்துட்டு போவாங்க. அப்ப இதுக்கு நம்ம நுணுக்கமா உள்ள போக வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டாவது விஷயம், ரசூலுல்லாஹ் அவங்க உசுரோடு இருக்கும் போதும் மௌத்தாகின உடனே தன்னை நபின்னு நிறைய பேர் வாதிட்டாங்க. இதுக்கு எதிராக சஹாபா சமுதாயம் செஞ்சது என்ன? நீங்க உங்களோட நபின்னு சொல்றீங்களே, அதுக்கான காரணங்களை சொல்லுங்க, அதுக்கான ஆதாரம் சொல்லுங்கன்னு எந்த சஹாபியும் கேட்கல. நபின்னு சொன்னவனுக்கு எதிராக போர் பிரகடனம் தான் செஞ்சாங்க. நீங்க என்ன ஆதாரத்துல சொல்றீங்க கேட்கல. அப்ப இதுக்கு மறு பேச்சுக்கு இடமே கிடையாது. நீ 1000 குர்ஆன் வசனத்தை ஆதாரம் காட்டினாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அவங்களுக்கு பிறகு நபி வருவார்னு சொன்னா அது வழிகேடு தான், அது குஃப்ரு தான். இதுதான் சஹாபா சமுதாயத்தோட நிலைப்பாடு. இதுல நம்ம தெளிவா இருந்துட்டா காதியானி இந்த வசனத்துக்கு இப்படி விளக்கம் சொல்றான், அதுக்கு என்ன விளக்கம், இந்த ஹதீஸை வச்சு இந்த கேள்வி கேட்கிறான், அதுக்கு என்ன விளக்கம்னு சொன்னா இந்த 72 கூட்டமும் கேள்வி கேட்டுப்பா நம்ம பதில் மட்டும் சொல்லிட்டு இருக்கோம். இது சாத்தியமான விஷயம் கிடையாது. உண்மையில இந்த காதியானி விஷயத்துல நான் சொல்றேன், ஹத்முன் நுபுவா சம்பந்தம் அவங்களோட புத்தகத்தை எடுத்துட்டு நாம் எங்களை உண்மை விதியம் தொடர்ல விளக்கம் எழுதுவோம், மறுப்பு எழுதுவோம்னு சொல்லி நம்ம அதை எடுத்துட்டு போகும்போது எனக்கே ஒரு சிந்தை வந்துச்சுன்னா, இவன் என்ன சொல்றான்னு சொல்லிட்டு பதில் எழுதுவேன். சில நேரம் நான் சொல்ற பதிலை விட அவன் கேட்கிற கேள்வி 4 பேருக்கு நல்லா பட்டுட்டுண்டா அவன் போய் இந்த இதுக்கு போயிடுவானே, நம்ம இதுக்கு இது தேவையில்ல விட்டுருவோம்னு சொல்லிட்டு விட்டா அந்த மாதிரி தர்க்க ரீதியான வாதங்கள் வைப்பாங்க. அப்ப இந்த தர்க்கத்துக்கு பதில் கிடைக்கணுங்கிற முடிவு நம்ம வரக்கூடாது, ஆதாரம் கிடைக்கும். அந்த ஆதாரத்தை சஹாபா சமுதாயம் எந்த நிலைப்பாட்டில் வச்சிருந்தாங்க, எப்படி புரிஞ்சு கொண்டாங்க, இதுதான் நமக்கு தேவை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் மரணிச்சிட்டாங்க, அவன் 100 குர்ஆன் வசனம் காட்டுவான், பிரச்சனையே இல்லை. நீ காட்டு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, சஹாபாக்களுடைய நிலைப்பாடு. சஹாபாக்களுக்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் மரணிச்சிட்டாங்கிற கொள்கை எப்ப வந்துச்சு? சஹாபாக்களுடைய காலத்திலே இல்லைன்னு சொன்னா அது பித்அத்தான கொள்கை. அப்ப இந்த ஒரு தெளிவு எங்களுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா, எத்தனை தர்க்கவாதிகள் உருவானாலும் சரி, எவ்வளவு ஆதாரங்களை அவங்க பேசினாலும் சரி, எங்களை ஈமான நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். எங்களுக்கு அல்லாஹ் தந்த ஹிதாயத்தை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். இந்த பேசிக் இல்லாத நிலையில தமிழ்நாட்டிலையும் இலங்கையிலையும் பல வழிகேடுகள் உருவாகி, குர்ஆன் மட்டும் போதுங்கிற வழிகேட ஸ்ரீலங்காவில் பேசினவங்க இந்த பேஸில் தான் இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு சில கேள்விகளுக்கு பதில் கிடைக்கலன்னு சொல்லி குர்ஆன் மட்டும் போதும், ஹதீஸ் தேவையில்லைன்னு போனாங்க. தமிழ்நாட்டையும் இந்த பேஸில் இருந்துட்டு போனவங்க இந்த நோக்கத்தில் போனவங்க தான். இதே மாதிரி அதாவது பையத் செய்யாதவங்க எல்லாரும் காபிரு, இந்த நிலையில இருந்து நிலைப்பாட்டுக்கு போனவங்களும் குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து தான் போனாங்க. அவங்களுக்கு கிடைச்ச ஒரு இரு குர்ஆன் வசனத்தை எடுத்தாங்க. எடுத்துக்கொண்டு சரி இந்த ஹதீஸை அறிவித்த சஹாபாக்கள் இந்த ஹதீஸ் விஷயம் என்ன நிலைப்பாட்டில் இருந்தாங்க கூட பார்க்கல. அலி ரலியல்லாஹு அவங்களும் மாவியார் அவங்களும் ரெண்டு பிரிவா இருந்து யாராவது ஒரு சாரார காவிரின்னு பத்துவா கொடுத்தாங்களான்னு கேட்டா இல்ல. அப்ப அந்த நிலையும் கூட அவங்க பார்க்கல. குர்ஆன் ஹதீஸும் நேரா நாங்க பார்க்கிறோம் என்கிற நிலையில நின்றாங்க. அவங்க வந்து நிறைய பேரை தங்களை தவிர மற்ற எல்லாரையும் காவிரிங்கிற முடிவு போனாங்க. இதுக்கு பின்னாலே நம்மளோட சகோதரர் போனாங்க, குர்ஆனை தானே சொல்றாங்க, ஹதீஸை தானே சொல்றாங்க. எனவே நம்ம வழிகேடுகள் உலகம் அழியும் வரைக்கும் வந்துட்டு தான் இருக்கு. குர்ஆன்ல பேர்ல வரும், ஹதீஸ்ல பேர்ல வரும். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, நாங்க பேசுனதை தான் அவங்க பேசுவாங்க. ஹும் மின் ஜில்தத்தினா, அவங்க எங்களோட தோளை சேர்ந்தவங்க, எங்களை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. எங்களோட நாவால அவங்க பேசுவாங்க. வையத்தக்கல்லமுன பியல்சதித்ரா, எங்கட நாவால அவங்க பேசுவாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னதை வச்சு சொல்லி தான் அவங்க பேசுவாங்க, வழிகேடுவான்னு சொல்லி வருவாங்களா. அப்ப நாங்க அந்த பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வழிதான் குர்ஆனும் ஹதீஸும் மன்ஹஜ் சலஃப்ங்கிறது. இதுக்காகத்தான் இந்த மன்ஹஜ் சலஃப சம்பந்தமா பேசுறது. நாங்க சலஃபிங்கிறது ஒரு குரூப்பிசத்தை உருவாக்குறதுக்கு அல்லது ஏதோ ஒரு நாட்டுக்கு வக்காலத்து வாங்குறதுக்கானது இல்லை. எல்லா வழிகட்ட சிந்தனை போக்கிலிருந்தும் ஒரு சராசரி பாமர முஸ்லிம் அவங்க என்ன சொல்றாங்க, என்ன ஆதாரத்தை சொல்றாங்க, என்ன வாதத்தை வைக்கிறாங்கிற விஷயங்களுக்கெல்லாம் எந்த தெளிவும் இல்லாவிட்டாலும் இது ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்த ஒரு கொள்கையா, சஹாபாக்களுடைய காலத்தில் இருந்ததா, இல்லைன்னா நீ 1000 ஆதாரம் காட்டினாலும் நான் அதை ஏத்துக்க மாட்டேன், அதை நான் மறுக்கிறேன். இந்த ஒரு பேசிக் இருந்தா புதுசு புதுசா வரக்கூடிய வழிகேட்டிலிருந்து எங்களை நாங்க பாதுகாத்துக் கொள்ளலாம். இன்னைக்கு இந்த பேசிக் யாருக்கு அவசியம் தேவைண்டா, குர்ஆனும் ஹதீஸும் தான் மார்க்கம் என்கிற அடிப்படையை விளங்கி கொண்டவங்களுக்கு இந்த விஷயம் தேவை. அதுக்கு மாத்தமா இருக்கிறவங்க சில கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காங்க, அதை மீறி போயிடக்கூடாதுன்னு கட்டுப்பாடு இல்லை. நம்ம ஓப்பனா நிக்கிறோம், எங்களுக்கு ரசூலுல்லாஹ் போட்ட கட்டுப்பாட்டை உடைச்சிட்டு நிக்கிறோம். அப்ப நாங்க மிக வேகமா வெளியே போவோம். அவங்க நிறைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காங்க. நாங்க இந்த மதுஹபுக்குள்ள தான் நிற்போம், இந்த இயக்கத்துக்குள்ள தான் நிற்போம், இந்த எல்லையை நாங்க தாண்டி போக மாட்டோம் என்கிற நிலையில் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட செயல் சார்ந்த சில விதத்துக்கள் இருந்தாலும் இந்த பேசிக் உடைச்சிட்டு வெளியே வந்து போயிட மாட்டாங்க. அப்ப நாங்க எல்லா கெரியரையும் உடைச்சிட்டோம்னு சொன்னா, எங்களுக்கு எங்களை சூழ இருக்கக்கூடிய எல்லா அரண்களையும் உடைச்சிட்டோம்னு சொல்லி சொன்னா, இந்த அரண்கள் குறிப்பாக சஹாபாக்கள்ங்கிறது எங்களுக்கு வந்து உள்ள ரசூலுல்லாவே போட்ட ஒரு அரண், அவங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு அரணா இருக்கிறவங்க. அதை உடைச்சிட்டோம்னா நாங்க மிக விரைவாக எங்களை இழக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையா இருக்கும். எனவே நாங்கள் அக்கீதாவை படிக்கிற அதே நேரத்தில், குர்ஆன் சுன்னாவை படிக்கிற அதே நேரத்தில் மன்ஹஜ் சலஃப்ங்கிற இந்த அடிப்படையை நம்ம தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்து வழிகட்ட எந்த சிந்தனை போக்கினுடைய தாக்கத்துக்கும் ஆளாகி விடாமல் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருவானாக என வேண்டி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.